வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழ்நாட்டுல நாளைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில பொதுவாவே ஒரு தேர்தல்ல டெபாசிட் வாங்கணும்னா எவ்வளவு ஓட்டுகள் தேவை அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா தேர்தல்ல போட்டியிடணும்னா டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வைப்பு தொகையை கலெக்டரேட்ல கொண்டு போய் அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே கட்டணும். அந்த பணம் தேர்தல் ஆணையத்துக்கு போகும். அது ஏன் டெபாசிட் தொகை அப்படிங்கிறது ஒண்ணு வந்துச்சுன்னா, தேர்தல் அப்படின்னு அறிவிச்ச உடனே ஆளாளுக்கு அந்தந்த ஊர்கள்ல இருக்கிறவங்க பல்வேறு சுயநல விரும்பிகள், அதாவது சுய விளம்பர பிரியர்கள்லாம் அங்கங்கே இருந்து வந்து டக்கு நான் தேர்தல நிக்கிறேன் நான் தேர்தல நிக்கிறேன்னு சொல்லி மனு போட்டுருவாங்க. சோ இதனால தேர்தல் ஆணையத்துக்கும் வீணான பணச்செலவு, பொருள் செலவு, நேர செலவு இதெல்லாம் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாக்குப்பதிவு எந்திரத்திலையும் அவங்க பேரையும் சேர்க்கணும். சோ அதை முளையிலேயே தடை போடுற விதமா தான் தேர்தல்ல போட்டியிடணும்னா ஒரு டெபாசிட் தொகை கட்டணும் அப்படிங்கக்கூடிய நடைமுறை இருக்கு. அது நான் குறிப்பிட்டதை போல இரண்டே விஷயங்கள் தான். ஒன்று, சுய தம்பட்டம் அடிக்கக்கூடியவர்கள், தன்னை தானே ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாலண்டியரா வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடியதை தடுக்கணும் ஒண்ணு. இன்னொன்று, ஒரு தேர்தல் ஜனநாயகத்துல தகுதியானவங்க மட்டுமே போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இது வச்சிருக்காங்க. சரி, இந்த தேர்தல்ல எவ்வளவு ரூபா கட்டணும், நம்ம டெபாசிட் தொகை எவ்வளவு ரூபா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலா இருந்தா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நீங்க டெபாசிட், அதாவது வைப்பு தொகை அப்படிங்கிற பேர்ல கட்டணும். இதே சட்டமன்ற தேர்தலா இருந்தா இப்ப இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடையாது, பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதுமானது. சட்டமன்ற தேர்தலுக்கு பத்தாயிரம் ரூபாய் என்பது டெபாசிட் தொகை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்பது டெபாசிட் தொகை. அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் இதே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களோ அல்லது பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்களோ தேர்தலில் போட்டியிட்டா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினா போதும். சட்டமன்ற தேர்தலுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வைப்பு தொகையாக கட்டினா போதும். சரி, இத இந்த டெபாசிட்ங்கிறது என்ன பணம், என்ன பணத்துக்கு என்ன வேல்யூ, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு விஷயமா, பத்தாயிரம் ரூபாய் ஒரு விஷயமானா, தேர்தல்ல போட்டியிடக்கூடியவங்க பல லட்சம் செலவு பண்ணலாம், பல கோடி செலவு பண்ணலாம். ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளதான் செலவு பண்ணணும். ஆனா அந்த செலவுக்கெல்லாம் அப்பால அவங்க பல லட்சங்களோ பல கோடிகளோ செலவு பண்ணாலும் கூட இந்த இருபத்தையாயிரம் ரூபாயை திரும்பி எடுக்கிறது அப்படிங்கறதான் கௌரவம் சார்ந்த விஷயம். சட்டமன்ற தேர்தலா இருந்தா அந்த பத்தாயிரம் ரூபாயை திரும்பி வாங்கிக்கிறது அப்படிங்கிறது தான் கௌரவமான விஷயம். அது என்ன கௌரவம் சார்ந்த பிரச்சனைனா, அந்த இருபத்தையாயிரம் ரூபாயும் சட்டமன்ற தேர்தலுக்கு கட்டக்கூடிய பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் அது உங்களுக்கு திரும்பி கிடைக்கலைன்னா அதுக்கு பேரு டெபாசிட் போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த டெபாசிட் வாங்குறதுக்கு அந்த தேர்தல் நடைமுறை விதிகளின்படி இவ்வளவு ஓட்டு எடுக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. அது எவ்வளவு ஓட்டு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியில எவ்வளவு ஓட்டு பதிவாகுதோ, அதாவது செல்ல தகுந்த ஓட்டுகள், சில ஓட்டு செல்லா ஓட்டா இருக்கும். இப்ப டிஜிட்டல்ல ஓட்டு பதிவு வந்த பின்பு செல்லா ஓட்டுங்கிறது இல்லா நிலை ஆக்கியிருக்காங்க. செல்ல தகுந்த ஓட்டுகள் எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கோ அதுல ஆறுல ஒரு பங்கு ஓட்டை அந்த வேட்பாளர் எடுக்கணும். அது எந்த வேட்பாளர் எடுக்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் டெபாசிட் கிடைக்கும். ஒரு உதாரணமா இப்ப பாத்திரலாம். இப்ப உங்க பாராளுமன்ற தேர்தல்ல பதினைந்து லட்சம் வாக்குகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா அதுல பனிரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவாகுதுன்னு வச்சுக்கிட்டா அந்த பனிரெண்டுல ஆறில் ஒரு பங்கு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம். சோ உங்க வேட்பாளர் இரண்டு லட்சம் வாக்குகளை மினிமமா எடுத்தாதான் அவருக்கு டெபாசிட் கிடைக்கும். எங்க வேட்பாளர் ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மூணு ஓட்டு தாங்க குறைவா எடுத்தாரு, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டாரு அப்படின்னாலும் டெபாசிட் கிடைக்காது. அவருக்கு ஒரு பனிரெண்டு லட்சம் வாக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தொகுதியில உள்ளவர் ஆறில் ஒரு பங்கான இரண்டு லட்சம் வாக்களையாவது எடுக்கணும். சோ நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இதே நடைமுறைதான். டெபாசிட் தொகையை ஒருவர் திரும்ப பெற வேண்டும்னு சொன்னா ஒருவருக்கு எப்ப டெபாசிட் தொகை கிடைக்கும்னா மொத்தம் பதிவான செல்லத்தகுந்த வாக்கள்ல ஆறில் ஒரு பங்கு எடுப்பவருக்கு டெபாசிட் தக்க வைக்கப்படும். டெபாசிட் பணத்தை இருபத்தி ஐயாயிரமும் பத்தாயிரமும் என்பது ரொம்ப குறைவான தொகையாகவே இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலால இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்பது பொது பிரிவினர், அதே பட்டியல் சமூகத்துக்கும் பழங்குடி சமூகத்துக்கும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டியிருப்பாங்க. தேர்தலில் அரசியல் கட்சிகள் செலவு செய்யக்கூடிய தொகையோடு ஒப்பிட்டா இது ஒரு கிள்ளுக்கீரை காசுதான் என்றாலும் இந்த பணத்தை திரும்ப பெறதுலதான் அந்த கட்சியினுடைய அந்த வேட்பாளருடைய ஒட்டுமொத்த கௌரவமும் இருக்கிறது என்பதாக நாமும் இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.